இந்த மாதிரி லைட்டை போட்டு மருந்தடிக்கலாமா? கூடவே கூடாது. ஏன்னு தெரியுமா? இப்போ லைட்டை போட்டு அடிச்சா என்ன ஆகுன்னு பாருங்க. கோழி எல்லாமே பறக்குதா? இப்போ பேயரோடு போனோம்னா நம்மளை ஏதோ பண்ண வர்றாங்கட்டு கோழி எல்லாமே பறக்கும், திருப்பு திருப்புன்னு ஓடும். அந்த கோழி எல்லாத்துக்குமே எல்லா கோழிலையும் மருந்து படாது. நம்ம மருந்து அடிக்கிறதோட முக்கியமான டார்கெட்டு என்ன தெரியுமா? எல்லா கோழியும் மேலேயும் படணும், ஒரு கோழி விடாம படணும். ஒரு கோழி மிஸ் ஆச்சுனாலும் அந்த கோழியில சளி இருக்கிற சளி வந்து அது ட்ரிங்கர்ல தண்ணி குடிக்கும் போது மற்ற கோழிகள்லாம் ட்ரிங்கர்ல தண்ணி ஒண்ணு விடாம ஒண்ணு எல்லா கோழிக்கும் பரவிடும். இருக்கிறதுலயே இந்த சளி தான் வேகமாக பரவக்கூடியது. அதை முற்றிலும் கட்டுப்படுத்தணும்னா நம்ம ப்ராப்பரா மருந்தடிக்கணும். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம கோழி பண்ணையோட பதினாலாவது நாள் அப்டேட்டு, சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பன்னெண்டாவது நாள் பதிமூணாவது நாள்லாம் கோழியில சளி சவுண்டுனா எப்படி கேட்கும் அப்படின்னு துல்லியமா உங்களுக்கு நான் போட்டு காட்டியிருந்தேன். வீடியோ ரெக்கார்ட் பண்ணி காட்டியிருந்தேன். அந்த சளி சவுண்டு, சளினா அதுதான். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. எப்படி ப்ராப்பரா மருந்தடிக்கணும்னு நம்ம வீடியோல காட்டியிருக்கிறோம், சரிங்களா? மருந்தடிக்கிறதுக்கு முன்னாடி மருந்தடிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் மருந்தடிக்கிறத பத்தி பார்ப்போம், சரிங்களா? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம மருந்தடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாலே ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம பேர் வந்து சார்ஜ் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ஸ்ப்ரேயர்ல வந்து சார்ஜ் இருந்தால் தான் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பண்ணை அடிக்கிறோம், சரிங்களா? அதுக்கு வந்து நம்ம பேயர்ல நம்ம ஸ்ப்ரேயர்ல வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் சார்ஜ் போடணும், சரிங்களா? சார்ஜ் எப்பவுமே ஃபுல்லாக வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம பண்ணையில சளி வந்துருச்சுனாலே சார்ஜ் எப்பவுமே ஃபுல்லாக வச்சுக்கணும். பாதி பண்ணை அடிச்சுட்டு பாதி பண்ணை தீர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கர சார்ஜ் போடுவோம், போட்டு அடிக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், சார்ஜ் போட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்குவோம். அதுக்கப்புறம் அடிக்கிறதுக்கு மனசு வராது, காலையில பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவோம். அதுக்குள்ள அது வந்து சளி வந்து வைரல் இன்ஃபெக்ஷனாக மாறிச்சு, மார்ட்டாலிட்டி ஃபுல்லாக போகும். ஃபர்ஸ்ட் ஸ்ப்ரேயர் வந்து ஃபுல் சார்ஜில் இருக்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம கொர்சலின் மருந்து, சளிக்கு வந்து முதன்மை முக்கியமான மருந்துனா அது கொர்சலின் தான். அடித்தா ஒரே நாளில் கேட்கும், சரிங்களா? சளியாக இருந்தால் அது எப்படின்னா, இது பத அந்த அந்த இருக்குது பார்த்தீங்களா இப்போ ஸ்ப்ரேயரு, அது வந்து பதினாறு லிட்டர் பிடிக்கும். பதினாறு லிட்டர் டேங்க்கு ஸ்ப்ரேயரு. அதில் பத்து லிட்ரு பத்து லிட்டர் தண்ணி பிடிச்சிக்கிட்டு நூறு மில்லி கொர்சலின் வந்து கலந்துட்டு அதை வந்து நம்ம கோழி மேலே ஸ்ப்ரே பண்ணணும். சரிங்களா? நல்லா நனையிற மாதிரி, கோழி நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும். அப்போதான் வந்து அது கோழி நனையிற மாதிரி. முக்கியமாக நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது காற்று அடிக்கக்கூடாது. காற்று அடிச்சதுன்னா கோழி மேலே அடித்த அந்த மருந்தோட ஈரம் சீக்கிரமாக காஞ்சிரும். அப்போ கோழிக்கு வாசம் அடிக்காது. நம்ம அடிச்ச அடிக்கிற மருந்து வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது அந்த கோழிக்கு வந்து அந்த வாசத்தை சுவாசிச்சுக்கிட்டு இருந்தா தான் அந்த Sali வந்து முழுமையாக குணமடையும். அதாவது மருந்து அடிக்கிறப்ப நம்ம கோழிகளுக்குள்ள போறப்ப நமக்கு மட்டும் லேசாக தெரிஞ்சால் போதும். அந்த அளவுக்கு வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் அடிக்கணும். ஏன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டா கோழிகள் அந்தந்த இடத்துல அப்படியே இருந்துக்கும், வேற எங்கேயுமே அசையாது, ஓடாது, எதுவும் பண்ணாது. நம்ம பாட்டுக்கு கோழி மேலே நம்ம நினைச்ச மாதிரி நல்லா மருந்து அடிச்சு விட்டுடலாம். எல்லாம் ஃபுல்லும் நல்லா மருந்து அடிக்கலாம், அது டிஸ்டர்ப் பண்ணாது. நம்மளும் வந்து அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி லைட்டாக, அதாவது ஒரு ஒரு ரெண்டு லைட்டு மட்டும் நம்ம மேவரத்தில் அந்த சைடு நம்ம அங்கே லாஸ்ட்ல வந்து நம்ம மருந்து அடிக்கிறோம்னா அந்த லாஸ்ட்ல ஒரு ரெண்டு ரெண்டு டியூப் லைட்டு போட்டு விட்டுறணும். புரியுதுங்களா? அப்புறம் அங்கிட்டு அடிச்சுட்டு இந்த லாஸ்ட்டுக்கு போகும்போது இந்த லாஸ்ட்ல வந்து மேக்க லாஸ்ட்ல வந்து ஒரு ரெண்டு டியூப் லைட்டு போட்டு விட்டுறணும். போட்டு விட்டு நம்ம அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம லைட்டெல்லாம் போடணும்.
மருந்தடிச்சு முடிச்ச கோழிகளை பாருங்க. மருந்தடிச்சதுனால கோழி நனையும். பார்த்தீங்களா, நனைஞ்சிருக்கா? இந்த அளவுக்கு நனையிற அளவுக்கு மருந்தடிக்கணும். இந்த மாதிரி நனைஞ்சிருக்கிற பாருங்க, அப்படியே லைட்டை போட்ட உடனே அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படியே வெளியில் எப்படி நனைஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு இந்த நனையிற அளவுக்கு அடித்தாதான் அதோட உடம்புல கொஞ்ச நேரத்துக்கு வாசம் இருக்கும். அந்த வாசத்தை சுவாசிக்கும் போது அந்த கோழிகளுக்கு சளி பிரச்சனை வந்து இருக்காது. குஞ்சு வந்த நாள்லேருந்து பத்து பதினோரு நாள் வரைக்கும் எவ்வளோ சூப்பராக வெயிட் வந்து கெயின் ஆகிட்டு எவ்வளோ ஆக்டிவாக இருந்த நம்ம கோழிங்க சளி பிரச்சனை வந்ததுக்கப்புறமா எவ்வளோ இதாக மாறிட்டாங்க தெரியுமா? சளியை வந்து கண்டுக்காம அப்படியே விட்டுட்டோம் மருந்தடிக்காம அப்படின்னா அது ஈ கோழியாக ஃபார்ம் ஆயிரும். ஈ கோழியாக ஃபார்ம் ஆயிருச்சுன்னா நம்ம பண்ணையில் இருக்கிற வெயிட் குறைஞ்ச குறைவாக இருக்கிற சின்ன சின்ன கோழிகள் எல்லா இடத்துலையும் இது ஈ கோழி வந்துடும். இப்போ மார்ட்டாலிட்டி போகலைனாலும் ரெண்டு கிலோவுக்கு மேலே வெயிட் ஏற ஏற மார்ட்டாலிட்டி தட்டி தூக்கிருங்க, தட்டி தூக்கிரும். அதனால சளியை வந்து அசால்ட்டாக விடக்கூடாது. மார்ட்டாலிட்டி போகலையில, நமக்கு தான் தீனி நல்லா போயிட்டு இருக்குதுல்ல அப்படி இப்படின்லாம் அசால்ட்டாக விட்டக்கூடாது. சளி சவுண்டு கேட்டுச்சுனாலே மருந்தடிச்சு ஃபுல்லாக குணப்படுத்திடணும். நம்ம பண்ணைக்குள்ளே வந்தாலே அந்த சளி சவுண்டை கேட்டால் நமக்கு இரிட்டேட் ஆகணும். அந்த சளி சவுண்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலைமைக்கு நம்ம வரணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த சளியை வந்து மருந்தடிச்சு விரட்ட முடியும். குஞ்சு வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு பதினாலாவது நாள், இன்னைக்கு பதினாலாவது நாள் வரைக்கும் ஒரு நாள் விடாமல் டெய்லி அப்டேட் போட்டுட்ருக்குறோம். பாருங்க, நம்ம Broiler Boss Rajesh சேனலில் இணைஞ்சிருங்க. கோழி எடுத்து நம்ம கையில் பேமெண்ட் வர வரைக்கும் என்னென்ன ப்ரொசீஜர்னு பூரா எல்லாமே ஒவ்வொரு நாள் day one day two day two update போட்டுக்கிட்டே இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நான் போடுற வீடியோ வந்து உங்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் டிங் டிங் டிங்னு வந்து விழுது. நீங்கள் பா பாருங்கள், சரிங்களா?